பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுதலுடைய முக்கியத்துவத்தை பாருங்க. அப்போஸ்தலர் ரெண்டு நாலு, அப்போஸ்தலர் ஆறு ஐந்து.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
ம் ம் நிரப்பப்பட்டு பாருங்க, நிரப்பப்படுகிறது தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மோர் சாட்டிஸ்பாக்சன் கொடுக்கும். உதாரணத்துக்கு நான் சொன்னேன், இப்ப மேல ஊற்றுகிறது ஒரு காரியம் சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா பாருங்க, இந்த பாத்திரத்துக்குள்ள பாருங்க, ஒரு பாத்திரத்தை வைக்கிறீங்க, அந்த பாத்திரத்தை நீங்க ஊத்துனீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, ஓப்பன் பாத்திரமா இருந்தா உள்ளுக்குள்ள தண்ணி உள்ளுக்குள்ள போகும்ல, உள்ளுக்குள்ள போயிட்டு அப்புறம் வெளியில வரும். இதே க்ளோஸ்டு பாத்திரமா இருந்தா என்ன ஆகும், ஊற்றுனா வெளியில, அது என்ன சொல்லலாம், ஞானஸ்நானம் என்று சொல்லலாம். அவர்கள் பார்த்தார்கள், மேல அக்கினிமயமான நாவுகள், ஆண்டவர் அவர்களை நிரப்பினார் என்று சொல்லி ஆவியினால் நிரப்பினார். தந்தருளப்பட்டதான அந்த வார்த்தையின்படி அவர்கள் என்ன பண்ணாங்க, பேசினார்கள் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். அப்ப ஆவியினால் நிரப்பப்படுதல், தேவ ஆவியானவர் மேல வந்து தங்கி இருந்தார் அப்படின்னு சொல்றதான வார்த்தை ரெண்டுத்துக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வித்தியாசம் இருக்கு. நம்மளெல்லாம் ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்ம விசுவாசிச்ச பொழுதே அந்த ஞானஸ்நானத்தை பெற்று விட்டோம். என்ன ஞானஸ்நானம்? Christ வுக்குள் வைக்கப்படுவது அப்படின்னாலே அதுதான். Christ வுக்குள் வைக்கப்படுவதனால ஆவியினால ஞானஸ்நானம் பெற்றோம், நாம தாகம் தீர்க்கப்பட்டோம் என்று சொல்லி அர்த்தம். ஆனால் இந்த நிறைவு அப்படின்னு சொல்றது கர்த்தர் நமக்குள்ள இருக்கிறார். அவர் என்ன பண்ணணும், நமக்குள்ள அந்த ஆவி பொங்குகிறதை குறிக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு வசனத்தை வாசிச்சோம், அவர் வாசிச்சாரு யோவான் ஏழுல முப்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன். விசுவாசிகளுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள, ஜீவ தண்ணீர் அப்படின்னு சொல்றது அது இயேசுவை குறிக்கிற வார்த்தை, அல்லது இயேசு ஆவியாய் நமக்குள்ள வருகிறதை குறிக்கிறதானே வார்த்தையாய் காணப்படுது ஜீவ தண்ணீர். அவர் சொல்றாரு எங்க இருந்தா வரும் உங்களுக்கு அப்படின்றாருன்னா, உங்க உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள். அதை கவனிச்சுக்கோங்க, இது முக்கியம். என்ன, நீங்க ஆவியில நிறையணும், நான் பரிசுத்த ஆவியே பெறல அப்படின்ற மாதிரி ஃபீலிங் உங்களுக்கு இருந்தா இந்த வசனம் உங்களுக்கு முக்கியம். என்னன்னா, உங்கள் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அப்ப ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் அப்படின்னு சொல்ற அவரை உருவகப்படுத்துகிற அந்த வார்த்தையை எங்க இருந்து எடுக்கிறாருன்னா, மேலிருந்து உனக்கு ஊற்றப்படும் என்று சொல்லி அர்த்தம் இல்லை. மேலிருந்து ஆசீர்வாதம் ஊற்றப்படலாம், மேலிருந்து ஆண்டவர் உன்னை ஒரு காரியத்துக்கு பிரித்தெடுக்கிறதுக்காக அவர் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கிற அபிஷேகத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இந்த நாள்ல பரிசுத்த ஆவி நிறைவு என்று சொல்வது உள்ள இருந்து அவரை ஏற்றுக்கொண்ட பொழுது, எல்லாம் கவனிங்க, திரும்பவும் ஏற்றுக்கொண்ட விசுவாசித்த கீழ்ப்படுகிற அவருடைய பிள்ளையா இருக்கிறவனுக்கு மட்டுமே கொடுக்கப்படுகிறது பரிசுத்த ஆவி. நான் உங்களுக்கு சொன்னேன், உலகம் என்னை காணாது, உலகம் பெற்றுக்கொள்ளவும் மாட்டாது, உலகம் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாது. காரணம் என்னன்னா, இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளல. அப்ப யாருக்குதான் பரிசுத்த ஆவி அப்படின்னு சொன்னா, இயேசுவை ஏற்றுக்கொண்ட எல்லாருக்கும் உண்டு.
அப்ப உங்களுக்குள்ள இருக்கிறவருடைய நிறைவை நீங்க இதனால என்ன பண்ணணும்? நீ நிறைவை பாற்றுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க அப்பதான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதா நீங்க என்ன பண்ணுவீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி கிடையாது ஆக்சுவலா. அந்த நிறைவை பெற்றுக்கொள்ளும்போது உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். ஒருவேளை உங்களுக்கு ஆண்டவர் அந்த வரத்தையும் கொடுத்து அதையும் காண்பித்து கொடுத்தார் அப்படின்னு சொன்னா பெரிய சாட்டிஸ்பாக்சன் உங்களுக்கு உண்டாகி அன்னைக்கு தான் நீங்க பெற்றுக்கொண்டதை போல என்ன பண்ணுவீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி கிடையாது. அந்த நாளில் ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்குள்ள. காரணம் என்னன்னா உங்களுக்குள்ள அந்த நிறைவை நீங்கள் உணர்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். சரி, தொடர்ந்து போவோம். அப்ப பாருங்க, இந்த ஸ்தேவானை குறித்து மற்ற ஏழு பேரை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து காணப்பட்டார்கள், விசுவாசத்தினால் நிறைந்தவனாய் காணப்பட்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். சரி, ஜீவ தண்ணீர் என்கிற வார்த்தை யோவான் நான்கு பத்து எடுங்க. ஒருத்தர் எரேமியா ரெண்டு பதிமூணு எடுங்க.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக ம் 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 அதுதான் யாரை குறித்து சொல்றாரு? இப்ப தேர்ட் பர்சனா அவர் பேசுறாரு. ஒருவேளை சொல்லலாம் அவரு, நான் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பேன். அவர் சொல்றாரு, அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். நம்ம நல்லா தெரியும், இது இயேசு தன்னை குறித்து தான் பேசுகிறார்னு சொல்லி இன்னொருத்தரை குறித்து அவர் பேசல. நீ யாரிடத்துல பேசுற உனக்கு தெரிஞ்சதுன்னா நீ ஏன் அவரிடத்துல கேட்டிருப்ப, அவர் உனக்கு என்ன பண்ணிருப்பாரு, ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் சொல்லி தன்னை குறித்து தான் பரிசுத்த ஆவியை கொடுக்கிறவர் என்கிறதை குறித்து அவர் பேசுகிறார் இந்த இடத்துல. அப்ப ஜீவ தண்ணீர் என்ற வார்த்தை அவருக்கு அவருடைய ஆவிக்கு உருவகப்படுத்தி சொல்லப்படுகிற வார்த்தை. எரேமியா ரெண்டு பதிமூணு,
என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள்.
இரண்டு தீமைகளை என் ஜனங்கள் செய்தார்கள்.
ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டுவிட்டார்கள்.
ம்
தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள்.
பாருங்க, இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு. ஜீவ தண்ணீர் ஊற்று என்று சொல்லி இந்த இடத்துல அந்த பேசுகிறதான தேவன் சொல்றாரு, நான் ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்று. அப்ப நீங்க இந்த நாளில பிலீவ் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்று உங்களுக்குள்ள இருக்குதுன்னு நீ நம்பணும். முதலாவது நீங்க ஆவிய நிறைவை பெற்றுக்கொள்ளணும்னா முதலாவது உங்க மைண்ட் செட் மாறணும். என்னன்னா, இயேசு எனக்குள்ளார இருக்கிறார். இயேசு எனக்குள்ள இல்லைன்னா நான் அவருடைய பிள்ளையே கிடையாது. இயேசு எனக்குள்ள இருக்கிறார்னா இங்க சொல்லுது வசனம், ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றை நீங்க தெரிந்து கொண்டீங்க, இயேசுவை தெரிந்து கொண்டீங்க. ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்று உங்களுக்குள்ள இருக்குன்னா ஊற்று அடைக்க உங்களால முடியும், ஊற்றுல இருந்து தண்ணீரை பெற்றுக்கொள்ள உங்களால முடியும்ன்றது உங்களுக்கு தெரியணும். எப்படி வந்து பரிசுத்த ஆவியில நிறைகிறது? சரி, எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனம். எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
அப்பொழுது இஸ்ரவேலர் பாடின பாட்டாவது, ஊற்று தண்ணீரே பொங்கி வா,
ம் ம் ஊற்று தண்ணீரே பொங்கி வா. நம்ம இந்த பாடலை என்ன பண்றோம், பரிசுத்த ஆவிக்கு ஒப்பிட்டு நம்ம பாடுகிறத நீங்க கேட்பீங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஊற்று தண்ணீரே பொங்கி வா அப்படின்னு சொன்னா நமக்குள்ளே காணப்படுகிறதான அந்த ஊற்று தண்ணீர் என்பது கர்த்தரை குறிக்கிறது. அப்ப அதை ஊற்று தண்ணீருக்கு உருவகப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் அந்த ஆவி என்ன ஆகும்? நமக்குள்ள பொங்க வேண்டும். பொங்கணும்னா அவர் பெருசாகிறது அவர் சின்னதாகிறதெல்லாம் கிடையாது. நீங்க அதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, நாம அவருடைய நிறைவை என்ன பண்ணணும்? உணரணும். நிறைவை உணர்றது அப்படின்னு சொன்னா நம்மளை குறித்து பேசுகிற வார்த்தையை ஒழிய அவர் வந்து இவ்வளவு நிறைக்கிறார் அவ்வளவு நிறைக்கிறார் அப்படி கிடையாது. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வேணாலும் நிறைய முடியும். ஒரு அளவுக்கு தான் நம்ம நிறைய முடியும். இதுதானே உண்மை. ஏன் அப்படின்னு சொன்னா அவர் தான் எந்த இடத்தையும் நிறைக்கக்கூடிய வல்லமை உள்ளவராயிற்று. அப்ப நம்மை நிறைக்கிறார் அப்படின்னு சொன்னா நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நிறைக்க வல்லவர் அவர். சரிதா? சரி, நீங்க பாருங்க. அடுத்தது நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று. நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று.
எல்லா காவலோடும்
எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று.
காத்துக்கொள், அதனிடத்தில் புறப்படும்.
ஏன் இப்படி சொல்றாரு? உன் இருதயத்தை காத்துக்கொள். இயேசு சொல்றாரு, இருதயத்துலதான் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு என்ன பண்றாரு அவர் சொல்றாரு. உள்ளத்துல இருந்து இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் எழும்புன்னு. ஆனா இயேசுவை நம்ம இருதயத்துல நம்முடைய உள்ளத்துல நம்ம ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா இருதயத்தை காக்க நம்ம பழகணும். ஏன் அப்படின்னு சொன்னா அந்த இயேசுவின் இடத்துல இருந்தா என்ன வரப்போகுது? ஜீவ ஊற்று அல்லது ஆவியினுடைய நிறைவு அங்க இருந்தா பெற போறோம். டேப் உள்ளதான் இருக்குது, வேற எங்கேயும் வெளியே கிடையாது. என்ன? அப்ப எல்லா காவலோடும் நீ அதை காத்துக்கொள்ள வேண்டும் உன்னுடைய இருதயத்தை. சரியா? எபேசியர் மூன்று பதினேழு, விசுவாசத்தினாலே Christ உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி. அப்ப எப்படி Christ நமக்குள்ள வாசம் பண்ணுகிறாரா? விசுவாசத்தினாலே Christ நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். விசுவாசம் இல்லையா? உள்ள இல்லைன்னு அர்த்தம். அவரு ஒருவேளை விசுவாசியா ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். விசுவாசம் இந்த இடத்துல என்ன விசுவாசம்? இயேசு Christ வை ஏற்றுக்கொள்கிற விசுவாசம். அவர் யார் என்று ஏற்றுக்கொள்கிற விசுவாசம். முக்கியமாய் அவர் எனக்காக ரத்தம் சிந்துறதுக்காக வந்தார், பலி. வேற யாரும் அப்படி பலியாக முடியாது. தேவ குமாரன் மட்டுமே அப்படி ஆக முடியும். தேவகுமாரன்னா யாரு? என்னுடைய தேவனை இறங்கி வந்தா எனக்கு ரட்சிப்பு கிடைக்கும். இப்படிப்பட்ட காரியங்களை அறிந்து விசுவாசிக்கிறதான காரியத்தை அது வந்து குறிக்கிறது. விசுவாசத்தினாலே Christ உங்கள் இருதயத்துல. அப்ப இன்னொரு காரியமும் வருது, உள்ள வாசம் பண்ணுகிறவர் Christ தான். நீங்கள் தேவ ஆவியை பெற்றிருக்கிறீர்கள் என்கிற விசுவாசம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். சரி, விசுவாசிக்கிறவர்கள் மட்டுமே அடைய போகிறதான ஆவி. பாத்தீங்கன்னா யோவான் மூன்று பதினெட்டு, சாரி யோவான் ஏழு முப்பத்தி எட்டு நம்ம வாசிச்சோம். திரும்பவும் வாசித்துருங்க, இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. யோவான் ஏழு முப்பத்தி எட்டு, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன், யாரிடத்துல?
வேத வாக்கியம் சொல்லுகிறது, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன்
ஸ்பெசிபிக்கா ஒரு ஒரு இடத்துல, ஸ்பெசிபிக்கா ஒரு நாமம் இயேசுவிடத்துல. ஆமா, விசுவாசமா இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். பரிசுத்த ஆவி அருளப்படல, பெற்றுக்கொள்ளவில்லை யாரும். அடுத்த வசனம் சொல்லுது பாத்தீங்கன்னா, அவர்கள் பெற்றுக்கொள்ள போகிற ஆவியை குறித்து அப்படி பேசினார். அப்ப இயேசு கிட்டத்துல இருந்தா வரும். அப்ப இயேசு நமக்குள்ள வந்துட்டா, நமக்குள்ள இருந்தா என்ன ஆகணும்? இப்ப பரிசுத்த ஆவியின் நிறைவை நாம பார்க்க முடியும். ரெண்டாவது அப்போஸ்தலர் அஞ்சு முப்பத்தி ரெண்டு, கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவி. எல்லாருக்கும் கிடையாது, நம்ம முன்னாடியே பார்த்தோம். திரும்பவும் பார்த்துக்கோங்க, விசுவாசிக்கிறவர்களா இருக்கணும், கீழ்ப்படுகிறவர்களா இருக்கணும். கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவி. இந்த சங்கதிகளை குறித்து அப்போஸ்தலர் அஞ்சு முப்பத்தி ரெண்டு, இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம். தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி அப்படி சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவன் இன்னும் இயேசு Christ வை ஏற்றுக்கொள்ளல, கீழ்ப்படிதல்னா இங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே அது, அதுதான் என்ன முதல் ஸ்டெப்பே கீழ்ப்படிதல் தான். இயேசு Christ வை ஒருவன் ஏற்றுக்கொள்ளாது இருக்கிறான், அவர் யார் என்று அறியாலும் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அல்லது அறிந்தாலும் ரிஜெக்ட் பண்றான் அப்படின்னு சொன்னா அவன் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முடியாது. காரணம் இந்த வசனம் சொல்லுது, தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு. ஏன்னா தேவன் வைத்திருக்கிற வழி இயேசு, அந்த வழியை ஏற்றுக்கொள்ளாதவனுக்கு என்ன பண்ண மாட்டார் தேவன்? பரிசுத்த ஆவியை கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. ஒண்ணு விசுவாசிக்கணும், யாரு? இயேசு விசுவாசிக்கணும். ரெண்டாவது இயேசுவுக்கு கீழ்ப்படி, அதாவது தேவனுக்கு கீழ்ப்படியணும், தேவன் வைத்த வழிக்கு கீழ்ப்படுகிறவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வசனம். மூன்றாவது வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு கொடுக்கப்படுகிற பரிசுத்த. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு நமக்கு வாஞ்சை இருந்தாதான் நீங்க நிறையப்படுகிறத இன்ட்ரெஸ்ட் காமிக்கல அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ண முடியாது, நீங்க நிறைகிறதை நீங்க பார்க்க முடியாது, நீங்க ஃபீல் பண்ண முடியாது. லூக்கா பதினொன்னு பதிமூன்று.
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம்.
அதிக நிச்சயம் அல்லவா? இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படாததான நாட்களாய் அது காணப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் கிரௌடுகிட்ட பேசி கொண்டிருக்கிறதான ஒரு காரியம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று அவர் சொல்லும் பொழுது இந்த வார்த்தையை சொல்றாரு. நீங்க கேளுங்க, உங்களுக்கு என்ன பரிசுத்த ஆவியை அவர் கொடுப்பது அதிக ஆஹ், நிச்சயம் அல்லவா என்று சொல்றாரு. அப்ப இது எதை குறிக்குது? இந்த நாள் நம்ம இதை எப்படி எடுக்க முடியும்? பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறதற்கல்ல, இந்த நாள்ல அதை எப்படி எடுக்கணும்னா ஒரு வாஞ்சை நமக்கு வேணும். ஏன் அப்படின்னு சொன்னா நம்ம கேட்டதுனாலதான் நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த நாளில நாம நிறையப்படுவதற்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. நிறையப்படுவதற்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? முதலாவது நீங்க விசுவாசிக்கணும், இயேசு எனக்குள்ள இருக்கிறார், இயேசு எனக்குள்ள ஆவியாய் இருக்கிறார். இல்லைன்னா இப்படி எடுத்துக்கோங்க, இந்த அவர் காண்பிக்கிறதான இந்த எக்ஸாம்பிள் ரொம்ப நல்ல எக்ஸாம்பிள். அவர் தன்னை ஊற்றாக காண்பிக்கிறார். அவர் ஜீவ ஊற்று என்று சொல்லியும் ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்று என்று சொல்லியும் தன்னை உருவகப்படுத்தி அவர் காண்பிக்கிறார். அதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு சொன்னா, உள்ள அவர் காணப்படுகிறார் என்று சொன்னா, நாம நம்மை அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். அதெல்லாம் புரிந்து கொள்ளுங்க. நீங்க ஒப்பு கொடுத்துதான் அவருடைய பிள்ளையா மாறினீங்க. ஆனா இன்னைக்கும் நிறைய என்ன பண்ணணும், நீங்க அவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுக்கும் போது ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றாகி அவர் உங்களை நிரப்புகிறவராய் இருக்கிறார். எப்பெல்லாம் ஒப்பு கொடுக்குறீங்களோ அப்பெல்லாம் நிறைய முடியும். எப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க நான் I am not satisfied, இப்பதான் பார்த்தோம் நம்ம, அவர் நம்மை தாகம் தீர்க்கிறவர் என்று சொல்லி. அப்ப யார் வந்து தாகமா இருக்கிறேன்னு சொல்லி வருகிறார்களோ அவர்களை அவர் நிரப்புகிறவர். எங்கேயோ இருந்து நிரப்ப மாட்டார். ஏன்னா அநேகர் வந்து பாத்தீங்கன்னா பரிசுத்தாவிக்காக நான் காத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய மைண்ட் எங்க தான் போவோம், மேல மேல இங்க தான் அப்படியே போயிட்டு இருக்கும். மேல இருந்து ஊற்றுவார். எப்படி அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறதே போலவே மேல இருந்து ஊற்ற போறார் ஊற்ற போறார். இது நான் சொன்ன ஒன் டைம் சைன் அப்படின்னு நான் சொன்னேன் நான் என்ன. அப்ப இந்த நாளில இயேசுவை ஏற்றுக்கொண்டால் தேவாவி உங்களிலே வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லி வேதம் ரொம்ப தெளிவாய் சொல்லுது. இல்லைன்னா நீங்க அவருடைய அவர்கள் அல்ல, அவருடைய பிள்ளைகளும் அல்ல என்று சொல்லி அர்த்தம். இப்ப நமக்குள்ளாய் அவர் இருக்கிறார் என்பது உண்மை. ஆனா நம்ம நிறையாம இருக்கிறோம் அநேக நேரத்துல அப்படின்றது உண்மை. சில நேரங்கள்ல நிறைகிறோம் என்பதும் உண்மை. நான் இது வரைக்கும் ஆவியவே பெற்றுக்கொள்ளல அப்படின்னு நினைக்கிறவர்களும் உண்டு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருபோதும் நீங்க ஃபீல் பண்ணிருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க எப்பயுமே எதை பார்ப்பீங்க? மற்றவங்க பேசுற அந்நிய பாஷை, மற்றவங்க பேசுற தீர்க்க தரிசனம், இதுதான் நீங்க பார்ப்பீங்க. அந்நிய பாஷைன்றது ஒரு பெரிய விஷயம் அல்ல, தீர்க்க தரிசனம்ன்றது பெரிய விஷயம். ஏன் அதுல இருக்க அத்தனை வரங்களை விட்டுட்டு இந்த ரெண்டு மாத்திரம் தான் சொல்லணுமா? அப்படி கிடையாது. உங்களுக்கு அதுதான் வேணும்னா நீங்க கேளுங்க, ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? கொடுப்பார். முதல்ல நிறையப்படுகிறதற்கு உங்களை நீங்க பாத்திரமா ஒப்பு கொடுங்க. அந்நிய பாஷை, தீர்க்க தரிசனம்லாம் அடுத்த காரியம். ஆண்டவர் உங்களை நிறைக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வார்த்தைகளை கொடுத்தா நீங்க பேசுங்க, புரியுதா? ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சில காரியங்களை கொடுத்தா நீங்க என்ன பண்ணுங்க? பேசுங்க. இல்ல ஆண்டவர் என் உள்ளத்துல பேசினார்னு சொன்னா கூட அதை சொல்லுங்க, ஆண்டவர் சொன்னார், எனக்கு உணர்த்தினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆவியால் நிறையப்பட்டு ஆண்டவர் சொல்லுகிற அத்தனை காரியத்தை நீங்க என்ன பண்ண முடியும்? சரியா புரிஞ்சுக்கணும். அப்ப எதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்? அந்நிய பாஷையை பெற்றுக்கொள்றது, தீர்க்க தரிசனம் அல்லது வேற வரங்களை பெற்றுக்கொள்றது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆண்டவர் உங்களை நிறைக்கிறதற்கு உங்களை பாத்திரங்களாய் நீங்க ஒப்பு கொடுங்க. அதுக்கு டைம் கிடையாது நமக்கு. என்ன, நம்ம ஒப்பு கொடுத்து நிறையப்படுவதற்கு நமக்கு டைம் கிடையாது. ஆனா நமக்கு என்ன வேணும்? வரங்களை பார்க்கிறோம், அது ஒரு பெரிய காரியம் என்று சொல்லி நினைத்து நாம கேட்கிறபடியினால்தான் ஆவி எங்கிருந்தோ வருது என்று சொல்லி. அப்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆவி எங்கேயோ இருந்து வருதுன்னு நம்ம பார்க்க கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நமக்குள்ள இயேசு காணப்படும் போது ஆவி வேற எங்க இருந்தோ வர முடியாது ஆக்சுவல். அதனாலதான் வசனம் சொல்லுது, வேறொரு ஆவியை பெற்றுக்கொண்டாலும் நீங்கள் சகித்திருப்பீர்களே. அப்படின்னா வேறொரு இயேசுவை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சுட்டா வேறொரு ஆவி என்ன பண்ண முடியும்? ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த இயேசு வேறொருவர் என்றும் நமக்குள்ளே காணப்படுகிற பரிசுத்த ஆவி வேறென்றும் சொல்ல நம்ம எங்கதான் தேடுவோம்? நம்ம ஆஹ் நம்ம இயேசுவை விட்டுட்டு வேற எங்கே தேடுவோம்? வேற ஆவி உள்ள வர முடியுமானா ஆமா வர முடியும். எப்ப சான்ஸ் கிடைக்கும் தான் நாம பார்ப்போம். அப்ப இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியணும். எங்கேயோ தேடாதீங்க. நீங்க ஒரு ரட்சிக்கப்படலைன்ற உணர்வு இல்லைன்னா முதலாவது இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுறது முக்கியம். அப்படிப்பட்டவங்களை நான் இங்க பார்க்கல. எல்லாருமே நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டுதானே தேவனுடைய பிள்ளைங்க. உங்களுக்குள்ள இயேசு வாசம் பண்ணுகிறார் என்கிற உணர்வு உங்களுக்கு முதலாவது வரணும். நிறையப்படுகிறதற்காக கேட்கணும். அதனால இல்லைன்னா இப்படிப்பட்டதான வாய்ப்புகள் ஆண்டவர் கொடுக்கும்பொழுது நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் என்னை நிறைத்திடும், எனக்கு தெரியும் நீர் எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிற ஜீவ ஊற்றுன்னு உம்மை குறித்து நீர் சொல்லுகிறீர். எரேமியா சொல்றாரு, என்ன ஜீவ ஊற்றாகி என்ன தள்ளிட்டாங்க, வேறொன்றை ஏற்றுக்கொண்டாங்க. அவர் பார்த்தீங்கன்னா அங்கேயும் சொல்றாரு, எது பவுல் பேசுகிற வேறொரு ஆவியை குறித்து எரேமியா தீர்க்கதரிசன புத்தகத்துல அவர் சொல்றாரு, ஜீவ ஊற்றாகி என்ன தள்ளிட்டு ஆஹ் தண்ணீர் வெடிப்பாய் காணப்படுகிற வெடிப்பாய் காணப்படுகிற நிற்காததான வேற ஒன்றை அவர்கள் என்ன பண்றாங்க, ஏற்றுக்கொண்டார்கள் சொல்லி அங்கேயே தீர்க்கதரிசனம் சொல்றாரு. பவுல் புதுசாலாம் ஒண்ணு சொல்லலைன்னு. இதனால முழங்கால் படியிடுமா கொஞ்ச நேரம் கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து வேற எங்கிருந்து வர வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. தேவ பிள்ளைகளாய் காணப்படுவோம் என்று சொன்னால் இயேசு Christ வின் மூலமாய் நம்ம அவருக்குள்ளாக அவருடைய சரீரத்துக்குள்ளாய் வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று சொன்னால், வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, தேவனுடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. தொடர்ந்து அந்த வசனம் கண்டினியூ பண்ணுகிறது, Christ வின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அப்ப Christ வின் ஆவிதான் உங்களுக்குள்ள வருது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தேவ ஆவிதான். அப்ப இந்த நாளில நான் உங்களுக்கு வரும், நீங்க பெற்றுக்கொள்வீங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தாம நான் எப்படி பயன்படுத்துறேன்னு சொன்னால், நீங்க இந்த ஆவியினுடைய நிறைவை பெற வேண்டும். உங்களுக்குள்ளே இருக்கிறவர் உங்களை நிறைக்க வேண்டும். இப்படி எடுத்துக்கோங்க, நல்லா புரியும். உங்களுக்குள்ள ஆல்ரெடி இருக்கிறவர் உங்களை நிறைக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க கேளுங்க, எங்கேயோ பார்க்க வேண்டாம், எங்கேயோ தேட வேண்டாம். முதலாவது நம்புங்க, நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள். இதான் வசனம் சொல்லுகிறது. என்ன, வேற ஒருவர் சொல்லுகிறதை போல பரிசுத்த ஆவியை பெற்றுக்கிறதுக்காய் காத்திருங்க என்று சொல்லலாம். அப்படியெல்லாம் காத்திருந்து தான் நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க. எவ்வளவோ நாள் உங்களிடத்துல சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கும், அதை பெற்றுக்கொள்ளாம இருப்பீங்க. ஆனால் என்னைக்கு நீங்க அவரை ஏற்றுக்கொண்டீங்களோ அந்த நாளில பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டீங்க. இந்த நாளில நீங்க காத்திருக்கணும்னா எதுக்கு தான் காத்திருக்கணும் அப்படின்னா, அந்த ஆவியின் நிறைவுக்காக ஒருவேளை நீங்க காத்திருக்கலாம். எப்படின்னா, உங்களுக்குள்ள அவர் காணப்படுறார், இன்னும் நான் நிறையப்படணுமே, ஆண்டவரே என்னை நிறைத்திடும், ஆண்டவரே உம்முடைய பலன் எனக்கு வேணும். பலன் என்று சொல்லுவதும் பாத்தீங்கன்னா இதை தான் குறிக்குது. உங்களுக்குள்ள அவர் காணப்படுறார், உங்களை எந்த அளவுக்கும் பலப்படுத்த அவர் வல்லவர்.